தமிழன் வணக்கம் தோழி. வணக்கம் வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண் என்ன பெண் என்ன, அவங்களுக்கு உழைப்பு தான். நானே 2 இயர்ஸ் ஆச்சு நானே ஸ்டார்ட் பண்ணி. என்ன சம்பளம் வாங்குறேன்? நானே ஒழுங்கான சம்பளமே வாங்கலை யூடியூப்ல. எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க பார்த்தீங்களா? அசிதா ஹாப்பி பர்த்டே மகா சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே மகா, ஹாப்பி பர்த்டே. பஞ்சநாதன் ப்ரோ வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் ஒரு லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிட்டு பேசுங்க. ஏன் ஓடுறீங்க பஞ்சநாதன் ப்ரோ? வந்தோடனே ஏன் ஓடுறீங்க? ஓட்டமாக ஓடுறீங்க. ஸ்ரீராம் என்னடா ஸ்ரீராமு, என்னடா ஆச்சு உனக்கு? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 28 லைக்கில் நிற்கிது. மரம்பிரியன் ப்ரோ, இந்த ஷார்ட்ஸில் நீங்கள் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க ப்ரோ. நான் கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா டைமே இல்லை எனக்கு. அடுத்தவங்க சேனலை பார்க்குற அளவு டைம் கிடைக்க மாட்டேங்குது. பரணி பரணி ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் பரணி, ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புகழேந்தி வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். கார்த்திக் ஆர்மி உங்கள் நம்பர், சாரி நம்பர் நாங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணுறது இல்லைங்க, சாரிங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன ஊர் அக்கா? பிரவீன், நாங்கள் பெரம்பலூர் பிரவீன். நீங்கள் என்ன ஊருப்பா? ஆக்ஸ் ஃபோன் நம்பர் நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம், சரிங்களா? யாருமே பண்ண மாட்டாங்க. புகழேந்தி ஹாய், புகழேந்தின்னு சொல்லிட்டேன், ஹாய்ப்பா. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவை முடிக்க போகிறேன், இன்னொரு 5 மினிட்ஸ் லைவ். கோயம்புத்தூர் அக்கா பிரவீன், கோயம்புத்தூரா? ஓகே பிரவீன். ஏ வாடா விஜய், வாடா வாடா வாடா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா விஜய், நீ நல்லா இருக்கியாடா? வாங்க ராஜன் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க ராஜன் ப்ரோ? ஏன் மழை ஜோரா பெய்யுதுடா விஜய், நம்ம ஊர்ல செம மழை பெய்யுதுடா.
என்ன சோகமாக இருக்காக்கா? இல்லைடா, சோகமாலாம் இல்லைடா, நல்லா தாண்டா இருக்கேன். சூப்பர்ப்பா. என்ன ராஜன் ப்ரோ? ஓகே ப்ரோ, சாப்பிட்டீங்களா? நீங்கள் க்யூட்டாக இருக்கிறீங்க. அப்படியா? நன்றி பிரவீன், நன்றி தம்பி. Raja hi, homely sister, good afternoon. Hi ஹாய்ப்பா, ஹாய்ப்பா, குட் ஆஃப்டர்நூன். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, சரிங்களா? எங்கள் ஊரில் மழை வேறு ஜோராக பெஞ்சிட்டு வேறு, வெளியே போக முடியல. சாப்பிட்டாச்சுப்பா. ஓகே ராஜன் ப்ரோ, ஓகே. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? கோகுல் ஹாய் கோகுல். இப்போ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எங்கள் சேனலுக்கு. பெஞ்சல் புயல் இன்னும் போகலை. ஏ பெஞ்சலா பெண்களடா? பெஞ்சல் புயலா பெண்கள் புயலா? டிஹெச்ஐஆர் திர்ரா தயிர் சாதமா? ராஜன் ப்ரோ தயிர் சாதமா? வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறதுடா. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. Bose bro hi hi bro, hi hi. Yes, தயிர் சாதம் கரெக்டாக சொல்லிட்டேனா? Okay okay okay. பெண்கள் புயலா? பெண்கள் புயலடா. இடே ஏன்டா? Black is always beauty sister. அப்படியா? ஓகே ராஜா ப்ரோ, ஓகே நன்றி. முடியல சாமி, முடியலையா? எப்படியெல்லாம் ஐடி வச்சுட்டு வராங்க பாருங்க. புதுசு புதுசாலாம் யோசிக்கிறீங்கப்பா ஐடி கிரியேட் பண்ணி, நல்லாயிருக்கு. ஆனால் அந்த வேர்டு தான் சரியில்லை. கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்க, புரியுதுங்களா? நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க, யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் பேசுங்க, ஓகேங்களா? யாரையும் கஷ்டப்படுத்தாமல் பேசுங்க. யாரையும் கஷ்டப்படுத்தாத நமக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது, ஓகேங்களா? அக்கா நீங்கள் எந்த ஊர்? நாங்கள்.